நான் நகர காங்கிரஸ் கட்சி செயலாளர் நான் மைக்கில் விளம்பரம் பண்ண பையங்களுக்கு என்ன எழுதி கொடுத்தது தெரியுமா உண்மை பேசுகிறது சத்தியம் பேசுகிறது நேர்மை பேசுகிறது நாணயம் பேசுகிறது தலைவர் காமராஜர் பேசுகிறார் இவர் வந்து இறங்கின உடனே அவரே கட்டின அரசினர் விடுதி தங்கிறார் முதல் கேள்வி கேட்கிறார் மாவட்ட தலைவர்கிட்ட யார் ஊருக்குள்ள கூட்டம் போட்டதுன்னு நினைக்கிறார் ஆத்து மண்ணில் தானே போடணும் நீ ஊருக்குள்ள போட்டா மக்களுக்கு இடைஞ்சலா இருக்கும்லான்னு ஆத்துல போட்டால் தானே கேட்கறவன் மட்டும் வருமா மக்களுக்கு துன்பம் இருக்காது யார் போட்டது அப்படின்னு மாவட்டத்தில் ஒரு சும்மா இருக்கணும்ல இந்த பையன் தான்ட்டார் நம்ம நான் வெளியே ஓட்டிய எதாவது பிரச்சனை ஆயிரும் முதல் நாள் இரவு அவருடைய அறுபத்தேழாவது பிறந்த நாள் அன்றைக்கி நாங்கள் ஒரு பெரிய கொடி கம்பம் போட்டிருந்தோம் அதுல சீரியல் பல்புலாம் கட்டி இருந்தவர் வராருன்னு அது அறுந்து விழுந்துருச்சு மேலே போய் யார் கேட்டது அடி உயரத்தில் முருகன் ஒரு பையன் என்ன பண்ணார் வாயில் அந்த உயர கவி மல மேலே ஏறிட்டார் மேலே ஒரு குறுக்கு கம்பி கொடுத்துருந்தோம் ஏறி அந்த கெட்டிட்டு கீழே வந்தாரு இந்த வந்தே மாதிரம் கோஷத்துக்கு உண்டான அந்த மரியாதை ஒத்து ஒரு முந்நூறு பேர் சத்தம் போட்டோம் இறங்கினான் விவரம் இல்லாம அவனை கொண்டு இவர்கிட்ட விட்டு ஏன்னா மேலே ஏறி கெட்டியிருக்கான்ல அவனுக்கு ஒரு பொண்ணா ஒரு கதராடை போட்டோம் இவர்கிட்ட கொடுத்தோம் ஒரு அடி அவனுக்கு விட்டாரு முதல்ல மழார்னு விழுந்து நாங்க ஒரு வயலும் இல்லை ஓடிட்டோம் எல்லாரும் ஏன்னா அவனுக்கே அடி விழுது கேட்டாரு உனக்கு அறிவு இருக்கான்னு அறுபத்தி பேர் கம்பத்தை உன்ன எவன் ஏற சொன்னான்னு நீ செத்து போனா அவங்க அப்பனு ஆத்தாளுக்கு யாரடா பதில் சொல்றது காமராஜ் வந்தான் அவனுக்கா ஒரு பிள்ளை செத்து போனான்னு சொல்லுவாங்கடா நீ எல்லாம் உயிரோடு இருக்கிறது வாடுறதுக்கு தானடா நாங்க அடிபட்டோம் நீ ஏண்டா சாகனம் கிருக்கு போயில கிருக்கு போயிலங்கிறார் உன ஏற சொன்னவன் யாருங்கிறார் நான் ஒருத்தங்க இல்லை நாங்க அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்க போயிட்டோம் அவனுக்கு அந்த அடி விழுது ஏற சொன்னவனுக்கு இன்னொருவன் வீட்டு பிள்ளை இறந்து போய் விடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வோடு இருந்த ஒரு தலைவன் எவனும் சென்னையில ஒரு போராட்டம் அடிபட்டு மண்டை உடைஞ்சு தொண்டர்களா ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க கண்ணதாசன் கட்சியில சேர்ந்த புதுசு இந்த அடிபட்டவெல்லாம் மேடைக்கு வராங்க கூட்டு வராங்க இவர் கேட்கிறார் என்ன ஏ ஏ அவன் ஆஸ்பத்திரி கூட்டு போய் கூட்டு வரங்கிறார் மக்கள்கிட்ட காட்டணும் தான் இந்த கிருத்தனம் எல்லாம் பண்ணாத செத்து போயிருவான் ஏற்கனவே ஒரு பேர் செத்து போயிட்டாங்கிறான் எவன்டா பதில் சொல்றது முதல்ல ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போ மேடை கொண்டு வராதே அப்ப கண்ணதாசன் சென்னையில் இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரியை கொஞ்சம் கடுமையா பேச ஆரம்பிக்கிறாரு நிறுத்தினேன் அவன் என்ன பண்ணுவான் அதிகாரியை பேசாத அதிகாரி வீட்டு பெண்களை பேசாத நிறுத்து